Most celebrated on screen pair அப்படிங்கிற அவார்டை நிலா அண்ட் சோழன் இவங்க வாங்கியிருக்காங்க. எஸ், சோழன் நிலா இவங்களுக்கும் ஹியூஜ் ஃபேன்ஸ் பேஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்காங்க, கிரியேட் ஆகிருக்காங்க, இன்னும் ஆக போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேர். இன்னுமே இப்போ ரீசெண்டாக இந்த ஒன் வீக்கில் ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட சீன் இல்லையா? எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அது குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் அவங்க வாங்கினதில். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ரெண்டு பேர்த்துக்குமே. உண்மையுமே சொல்லணும்னா சோழன் நிலா ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட தான் அந்த ஸ்லாட்டில் அவங்கள நான் பார்த்தேன். அதே மாதிரியே அவங்க அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். இது பிஹைண்ட் வுட்ஸோட அவார்ட் பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, இதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா Vikaக்கு எந்த அவார்டுமே இல்லை இந்த பர்டிகுலர் இதில் பிஹைண்ட் வுட்ஸில். இது பற்றி எனக்கு நேற்று ஈவினிங்கே வந்து அப்டேட் கிடச்சிது. பட் இல்லைங்கிறத என்ன போய் சொல்லட்டும் அப்படின்ட்டு இருந்தேன். பட் நிறைய பேர் வந்து இருக்கா இருக்கா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க அங்கே போவாங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. போகிறத பற்றி நம்ம சொல்ல முடியாது. பட் விருது இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரியே நேற்று முடியிற வரைக்கும் இல்லை அப்படிங்கிறதும் தெரிஞ்சுது. கண்டிப்பாக வந்து விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் ஒரு பக்கம் வரும்போது இந்த மாதிரி ஒரு அவார்டு அங்கே வாங்கும்போது நமக்கு இங்கே கிடைக்கும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ட்ரெண்டிங் பேர் அது மாதிரி சொல்லியிருக்கலாம். மோஸ்ட் ஃபேவரட்டாக டெலிவிஷனில் ஒரு ஆன்ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிற அவார்டு வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்லாம் வருத்தம் இல்லை. அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க அந்த ஃபீல்டில் பொறுத்தவரையிலும் இந்த பேரு. பட் இருந்தாலும் Vikaவுக்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன் எங்கே போய் பார்த்தாலும் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் ஒரு விருது ஏதோ ஒரு கேட்டகரியில் கிடச்சிருக்கணும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய ஒரு ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ட்ரெண்டிங் பேர், பாப்புலர் பேர் அப்படிங்கிற கேட்டகரியிலலாம் எக்ஸ்ட்ராவே அவங்களும் வராங்க, இவங்களுக்கும் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதான். பட் எவ்ரி இயர் ஒருத்தருக்கே கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ ஒவ்வொரு இயரும் மாறுபடணும் அப்படின்ட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க போல். ஸோ கிடைச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஃபேன்ஸ் வந்து ஒரு பெரிய வருத்தத்தோடு இருப்பாங்க, புரியுது. பட் இருந்தாலும் இது விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வர டைமில் டிஆர்பி ரொம்ப முக்கியம். உங்களோட கமெண்ட்ஸ், லைக் இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுங்க, ஓகேவா? ஸோ அது ஒரு புரிதலுக்காக. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறேன். ஸ்டேடியம்.